தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். சித்திரை மாதம் வருடப்பிறப்பு வரப்போகுது, தமிழ் வருடப்பிறப்பு. இந்த வருடப்பிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சோபகிருத வருடத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 13/4/2024 அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு 37 புள்ளி கரெக்டாக 37 நாளை வினாடியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லக்னம் வந்து செவ்வாயுடைய லக்னமாக விருச்சிக லக்னத்தில் சனி பார்த்தீங்க அப்படின்னா 4வது வீட்லையும் சனி செவ்வாயோட இணைந்து 5ல சுக்கிரன் புதனுடைய இணைவில் ராகுவோட இணைந்தும் 6வது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா குருவோட இணைந்தும் இந்த இயர் வந்து தொடங்க போகுது. இப்போ ஏற்பட்ட நிலவரத்தில் 8ல சந்திரன், 8வது வீட்டில் சந்திரன் இருக்கிறாரு. நேரடியாக கிட்டத்தட்ட லாபஸ்தானத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கேது பகவான். இதுதான் வந்து இந்த மாதம் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய கோச்சாரத்தில் இருக்கு. ஆக இந்த கோச்சாரத்தில் குரோதி வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோபகிருதுலேருந்து குரோதி வருடம் அப்படிங்கிற இந்த தமிழ் வருடப்பிறப்புல உங்களுக்கு என்ன அளவுக்கு நல்ல மாற்றங்கள், ஏன்னா இந்த இயர்ல பார்த்தீங்கன்னா சனி peyarchi அப்படிங்கிறது இருக்கு, அதே அளவுக்கு குரு peyarchi இருக்கு, ராகு கேது peyarchi மட்டும் இல்லை. அப்போ எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதத்துல நல்ல நன்மைகளும் பலதரப்பட்ட மாறுதல்களும் இந்த இயர்ல இருந்தாலும் கூட மாத கோச்சாரங்கள் கிரகங்களுடைய பயிற்சியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இதெல்லாம் கணிச்சு தகுந்த பலன்கள் எந்த அளவுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ண போறோம். அதெல்லாம் தெளிவாக டீட்டெயிலாக கேளுங்க. காலச்சக்கரத்தில் 10வது ராசியா இருக்கக்கூடிய மகர ராசிக்கான இந்த குரோதி வருடத்திற்கான பலன் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்க ராசியில நீங்க நிறைய பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட காலங்களில் ஏழரை சனியின் பிடியிலையும் ராசிக்கு 4ல குரு இருந்து நிறைய சிரமங்களையும் தடைகளையும் தடுமாற்றங்களையும் பொதுவாகவே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இது இல்லாமல் 4ல இருந்த ராகு ராசிக்கு 3வது வீட்டை தைரியஸ்தானத்துக்கு வந்த பிறகு ஓரளவுக்கு மன உளைச்சல் கம்மியாச்சு. பட் இன்னும் ஒரு பீஸ்ஃபுல்லாக இல்லாத சூழல் தான் போயிட்டு இருக்கிறீங்க. இந்த குரோதி வருஷம் கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடத்துல உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தொடக்கத்திலே ராகு சுக்கிரன் புதனுடைய இணைவுல தொடங்குறாங்க. கிட்டத்தட்ட 2ல குடும்பஸ்தானத்துல சனியும் செவ்வாயும் தொடங்குறாங்க. 3வது பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ராகு ஓரளவுக்கு ஓகே தான். 4ல குரு வந்து சூரியனுடைய தொடங்கினாலும் கூட குரு 5ல பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு பயிற்சியாக போறாரு. அப்ப கண்டிப்பா ஏதோ ஒரு மாற்றம் இல்லாமல் எப்படி இருக்கும்? உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய வழி, புதிய வாய்ப்பு, புதிய தொழில், புதிய முயற்சிங்கிற மாதிரி நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு சில காரியங்களை பண்ணுவீங்க. நல்ல மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு உருவாகும். பொதுவாகவே உங்களுக்கு வேலையாட்கள் அமையலைங்கிற ஒரு மிகப்பெரிய வருத்தமும் ஒரு கவலையும் இருக்கத்தான் செஞ்சது. அந்த கவலை தீரும். பெண்ணால பிரச்சனை, ஆணால பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு இடைஞ்சல், போட்டி, பொறாமை, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, உங்களுக்கு ஏதாவது ஒரு டார்ச்சர் இப்போ மனிதர்களால் இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த மனிதர்களால் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள்லாம் கம்மியாகுங்க. பிஸ்னஸ்ல பொதுவாகவே இன்னைக்கு போட்டிகள் அதிகமாகி போச்சு. இன்னைக்கு ஒருத்தர் ஒரு தொழில் பண்றாரு அப்படின்னா 10 பேர் அதே தொழிலை பண்ணும் பொழுது அருகில் இருக்கிறப்ப அதனுடைய போட்டி அதிகமாயிட்டு தான் இருக்கும். ஆனால் அது போட்டி பொறாமையாகும் பொழுது அது என்ன ஆயிடுது அப்படின்னா நிறைய இடைஞ்சல்கள் வர ஆரம்பிச்சிருது. நமக்கு பிற வரக்கூடிய ப்ராஜெக்ட் அவங்க எடுத்துக்கிறது, நம்ம இப்போ சொல்ற அமௌண்ட்டோட அவங்க கம்மியாக கொடுக்கறது, அல்லது நம்ம விட இன்னொரு வகையில் ஏதோ ஒரு வகையில் அவங்க இடைஞ்சல்கள் கொடுத்து நமக்கு வர வேண்டிய தட்டி பறிக்கிறது, இப்படிலாம் நடக்கும். அப்போ பொதுவாகவே அவங்களோட நேரம் நல்லா இருந்துச்சுன்னு வைங்களேன், இது எத்தனை பிரச்சனையா இருந்தாலும் அதையும் தாண்டி உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அந்த டைம் தான் அந்த டைம். அப்போ ஒரு பிஸ்னஸ்ல அந்த தடுமாற்றங்கள் சரியாகும், சரியான பணவரவு சரியான நேரத்துல வந்து சேரும், உங்களுக்கு இருக்கக்கூடிய மகிழ்ச்சி இன்னும் ரெட்டிப்பாகும். உங்களுடைய தனிப்பட்ட முயற்சிக்கும் தனிப்பட்ட திறமைக்கும் கண்டிப்பா உங்களுடைய வளர்ச்சிக்கு உரிய நல்ல காலம் தான் இந்த காலத்தை சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து வேலை இல்லைன்னு சொல்லி ஒரு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும், வேலையில் இருந்தும் நல்ல வேலை கிடைக்கலங்கிற ஒரு சூழலையில நமக்கு ஏதோ ஒரு கடனுக்கு ஒரு 10 வருஷ காலமா 15 வருஷ காலமா படிச்சு முடிச்சு நல்ல வேலை கிடைக்கலையே, நான் படிச்ச துறை ஒண்ணு, வேலைக்கு போற துறை ஒண்ணு, இப்ப இருக்கிற வேலை ஒண்ணு, ஏன் எனக்கு மட்டும் இப்படி இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல ஜாப், நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல சம்பள பேக்கேஜோட நல்லதொரு வாய்ப்போட உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைய போகுதுங்க. மகராசியில பிறந்துட்டோமே நமக்கு மட்டும்தான் இவ்வளவு பிரச்சனையான்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களா இருந்தீங்கன்னா இத்தோட அந்த வருத்தத்தை விட்டுருங்க. இந்த வருஷம் இந்த குரோதி வருடம் கிட்டத்தட்ட ஒரு நல்ல சாதகமான ஒரு பலனையும் நல்ல வாய்ப்புகளையும் கொடுக்க போகுதுங்க. அதே மாதிரி இந்த வருஷத்துல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இருந்த அந்த கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, தேவையில்லாத அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகுங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் அதிகரிக்கும். பொதுவாகவே இந்த நேரங்கள்ல மன மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலமா இருக்க போதுங்க. அதே மாதிரி இந்த டைம்ல அரசு சார்ந்த அனுகூலங்களும், அரசியல் சார்ந்த அனுகூலங்களும், வெளிநாட்டு பயணங்களும், வெளிநாடுல இருக்கிற மக்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதும், அங்க ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, சொத்து சேர்க்கை தேடுறது, பொதுவாகவே இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரெட்டிப்பா இருக்க போகுதுங்க. பொதுவாக எல்லையில்லாத மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு காலம்னு சொல்லலாம். நீங்க கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக ஏழரை சனி பாதச்சனி வேற போயிட்டு இருக்கிறதுனால வந்து ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணும். நரம்பு பிரச்சனை, வயிறு உபாதைகள், ரெண்டாவது கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகள், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஆஸ்மா பிரச்சனை, இதெல்லாம் கூட இந்த காலகட்டங்களில் வரலாங்கிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு பார்த்துக்குங்க. ரெண்டாவது திருமண பேச்சுவார்த்தை கைகூடி வரும். இந்த அஞ்சல குரு இருக்கா கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்துல அடுத்த சித்திரைக்குள்ள கண்டிப்பா திருமண வயதில் இருக்கிறவங்க அல்லது திருமணத்துக்குன்னு முயற்சி பண்றவங்க எந்த வயசு இருந்தாலும் சரி அவங்களுக்கு கட்டாயமா திருமணம் நடைபெறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குழந்தை பேரு ஐந்தில் குரு வந்துருச்சு அப்படின்னா கட்டாயமா குழந்தை பேரு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எத்தனை மருத்துவம் பார்த்தும் சரியில்லை, எத்தனை இடத்துக்கு போய் எனக்கு சரியில்லைன்னு சொன்னவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி தீராத நோயும் தீராத உடல் உபாதைகளும், பார்க்காத மருத்துவம் கிடையாது, பார்க்காத டாக்டர்கள் எனக்கு வந்து எங்க போனாலும் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் கிடைக்க நல்ல ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேன்னு சொல்லக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் சீராகிறத நீங்க பார்க்கலாம். ரொம்ப நாள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதுல இருந்து ஒரு விடை கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆசையும் பெரியவங்களுடைய நம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். பொதுவாகவே இந்த டைம் பீரியட், இந்த குரோதி வருடம் மகர ராசி பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேவரான ஒரு காலம் தான். பட் இருந்தாலும் கவனிக்கக்கூடிய விஷயம், ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும், நண்பர்கள் பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கேர்ஃபுல் பண்ணிக்கணும். இதில் மட்டும் நிதானமோட இருங்க. தனிப்பட்டு உங்கள் சுய ஜாதகங்களை மாறுபடும் அப்படின்னா அதையும் நம்ம ஃபாலோ பண்ணி பாருங்க. நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்துல நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பைரவரை வழிபாடு செய்யுங்க, நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க, பெருமாள் வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் உங்களுக்கு உகந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தும், நல்ல நன்மைகளையும் ஏற்படுத்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நல்லதே நடக்கட்டும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்முடைய சுய ஜாதகம் எந்த அளவுக்கு இந்த கோச்சார பலன்களோட ஒத்து வரும், நம்முடைய தனிப்பட்ட யோக பலன்கள் ஏதாவது இருக்குதா இல்லையா. ஏன்னா நான் வந்து பிறந்த காலகட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு நாள் வரைக்கும் எனக்கு எல்லா விதத்துலையுமே தடை தடுமாற்றங்கள், தொழிலையும் கஷ்டமா இருக்கு, ஃபேமிலிலையும் கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி வந்து என்னுடைய வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, என்னுடைய சொத்து விற்க முடியல, என்னுடைய பிள்ளைகளோட மகிழ்ச்சியா இருக்க முடியல, எல்லாமே தடையா இருக்குங்க. என்னுடைய லைஃப்ல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் என்னுடைய லைஃப்ல இல்லாமல் இருக்கு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னையோட அந்த வருத்தத்தை விட்டுருங்க. எல்லாருடைய லைஃப்லையுமே மாற்றங்கள் மாறுதல்கள் எல்லாருடைய லைஃப்லையும் உண்டு. ஒவ்வொரு நேரங்களில் ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஒவ்வொரு சில நேரங்களில் தடைகள் தடுமாற்றங்கள் வரும். அதை மேனேஜ் பண்ணி ஒரு சிலர் தப்பிச்சு வந்துருவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்குவாங்க. ஆனால் வந்து எல்லா நாளும் கஷ்டமாகவே இருக்குது, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக டீட்டெயிலாக செக் பண்ணணும். அதுக்கு நமக்கு வந்து உகந்த பலனாக பார்க்கும் பொழுது நம்முடைய சுய ஜாதகம், நமக்கு பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது date of birth, time and birth place வச்சு நம்ம ஜாதகத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம டீட்டெயிலாக வந்து அன்னைக்கு நாள் பிறப்பு யோகம் என்ன, உங்களுடைய பிறப்புக்கு முன்பு உங்கள் தாய் தந்தையருடைய பிறப்பு பலாபலன் என்ன, அவங்களால ஏதாவது கர்மாக்கள் இருக்கா, அல்லது இடைப்பட்ட கால கர்மாக்கள் ஏதாவது இருக்கா, அல்லது உங்கள் ஜாதகத்துல யோகம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது, எந்த வயசுல வேலை செய்யும், எந்த வயசுல நீங்கள் திருமணம் செய்யலாம், எந்த இடத்துல வேலை செய்ய முடியும், என்ன தொழில் செய்தால் நீங்கள் நல்லா இருக்க முடியும், இந்த மாதிரி வந்து சுய ஜாதகத்தை ஆராயும் பொழுது பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கோச்சாரத்தோட இந்த திசா புத்தி பலன், உங்களுக்கு திசாநாதனுடைய பலன், உங்களுக்கு புத்திநாதன் இப்போ என்ன புத்தி போயிட்டு இருக்கு, அந்த புத்திநாதன் ஏதாவது ஆட்சி உச்ச படத்துல இருக்கிறாங்களா, அல்லது லாபகரமான புத்திநாதன் புத்திகள் போயிட்டு இருக்கா, லாபகரமான திசை நடந்துட்டு இருக்கா, எப்போ உங்களுக்கு அந்த வலுவான யோகங்கள் கிடைக்கும், என்ன டிகிரியில நீங்க பிறந்தீங்க, என்ன டிகிரி வைஸ் உங்களுக்கு என்ன நெகட்டிவா இருக்கு, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அது முழுமையான ஒரு கண்ணோட்டமா முழுமையான பலனா நீங்க கருத்தில் கொண்டு அதுக்கான வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுக்கும் எந்த நேரம் எந்த மாதிரியான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாங்கிற டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அஸ்ட்ராலஜி இருந்தாலும் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு நியர்பை இல்லை யாராவது உங்களுக்கு பார்த்தா நல்லா இருக்கும் நம்மகிட்டே பார்க்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே இருக்கிற சேவ் பண்ணிக்கிங்க. நம்முடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் சேவ் பண்ணிட்டு நம்ம நேரில் நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் தான் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. selvavel Jothida Nilayam சொல்லி நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபோன் கன்சல்டிங்கும் அந்த நம்பர் சேம் வாட்ஸ்அப் நம்பர் தான். அதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணுற டீட்டெயிலை ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கான ஜாதகத்தை நம்ம பார்த்து என்னெல்லாம் அடுத்த நகர்வுல நம்ம செய்யலாங்கிறத டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் கண்டிப்பாக எல்லா விஷயம் நல்லதாகவே நடக்கும். தைரியமாக இருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.